போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வச்சே ஒரு இளம் ரவுடிய வெட்டி கொலை பண்ணியிருக்கு இங்க ஒரு சில்வண்டு கேங். கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டவரை முந்திக் கொண்டு ரூட் எடுத்த பயங்கரம் இது.
நண்பனின் பிறந்தநாள் விழாவை முன்னின்று நடத்திய ரவுடி காவல் நிலைய வாசலில் வைத்தே முகம் சிதைத்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பிறந்தநாள் பார்ட்டிக்கு பேனர் அடித்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு கெத்து காட்டியதால் ஆத்திரமடைந்த ஆப்பனண்ட் கும்பல் அச்சு பிசகாமல் இந்த கொலையை செய்து முடித்திருக்கிறது. புதுச்சேரி லாஸ்பேட்டை அடுத்த நாவர்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜேக்கப்பால். இருபத்தி மூன்று வயதான இவர் ஏரியாவில் வளர்ந்து வரும் ரவுடி. இவர் மீது கொலை முயற்சி, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளது. பார்ட் டைமில் காய்கறி வியாபாரம் செய்து வரும் ஜேக்கப்பால் சம்பவத்தன்று இரவு லாஸ்பேட்டை புறக்காவல் நிலையம் அருகில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நண்பரின் மகள் பிறந்தநாள் விழா ஏற்பாடுகளை கவனித்துவிட்டு பைக்கில் வீடு திரும்பியிருக்கிறார். அப்போது காவல் நிலையம் அருகில் வந்தபோது ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஜேக்கப்பாலை வழிமறித்து காவல் நிலைய வாசலில் வைத்து அரிவாளால் முகம் மற்றும் தலையில் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த தாக்குதலில் முகம் சிதைந்து உயிருக்கு போராடிய ஜேக்கப்பாலை போலீசார் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு ஜேக்கப்பால் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து லாஸ்பேட்டை போலீசார் கொலை வழக்கு பதிந்து குற்றவாளிகளை தேடியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மேட்டுப்பாளையம் லாரி பணிமுனையில் பதுங்கியிருந்த இருபத்தி இரண்டு வயதான பச்சையப்பன், முகிலன் மற்றும் இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்ய முயன்றனர். அப்போது கீழே விழுந்ததில் பச்சையப்பன் மற்றும் முகிலன் ஆகியோரின் வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட முன்விரோதத்தில் பச்சையப்பன் ஜேக்கப்பாலை ரூட்டு போட்டு தூக்கியது அம்பலமானது. கடந்த மே மாதம் காதல் தகராறில் பஞ்சாயத்து செய்தது தொடர்பான பிரச்சனையில் பச்சையப்பன் உட்பட மூன்று பேரை ஜேக்கப்பால் கத்தியால் வெட்டியுள்ளார். இந்த வழக்கில் சிறை சென்ற ஜேக்கப்பால் ஜாமீனில் வெளிவந்து மீண்டும் பச்சையப்பனை கொலை செய்ய திட்டம் தீட்டியிருக்கிறார். இதற்காக ரவுடி மிட்டாய்மணி என்பவரை அணுகி பச்சையப்பனை கொல்ல ரூட்டு போட்டு தரும்படி கேட்டுள்ளார். ஆனால் மிட்டாய் மணியோ இந்த விஷயத்தை அப்படியே பச்சையப்பனிடம் கூறியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த பச்சையப்பன் ஜேக்கப்பால் தன்னை கொலை செய்வதற்குள் அவரின் கதையை முடிக்க வேண்டும் என நினைத்திருக்கிறார்.
இந்த சமயத்தில்தான் ஜேக்கப்பால் இன்ஸ்டாகிராமில் தனது நண்பரின் மகள் பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொடர்ச்சியாக பதிவிட்டு வந்துள்ளார். பேனரில் போட்டோ போட்டு கெத்து காட்டிய ஜேக்கப்பாலை பார்த்து கடுப்பான பச்சையப்பன் நண்பர்களோடு கண்காணித்திருக்கிறார். அதன்படி லாஸ்பேட்டை புறக்காவல் நிலையம் அருகே பதுங்கியிருந்து பைக்கில் வந்த ஜேக்கப்பாலை சுற்றி வளைத்து வெட்டியது விசாரணையில் தெரியவந்தது. மேலும் இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக்கில் ஜேக்கப்பால் தன்னை மிகப்பெரிய ரவுடி போல் சித்தரித்து மாசாக வீடியோ போட்டோ பதிவிடுவது பச்சையப்பனுக்கு எரிச்சலூட்டி இருக்கிறது. இதனால்தான் ஜேக்கப்பாலின் முகத்தை சிதைத்து கொன்றதாகவும் பரபரப்பு வாக்குமூலம் கூறியிருக்கிறார் பச்சையப்பன். இதையடுத்து நான்கு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து மூன்று மொபைல்கள், இரண்டு பைக் மற்றும் கொலைக்கு பயன்படுத்திய நான்கு கத்திகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்துள்ளனர். இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பச்சையப்பன், முகிலன் ஆகிய இருவரும் காலாப்பட்டு மத்திய சிறையிலும் சிறுவர்கள் இருவரும் சீர்திருத்த பள்ளியிலும் அடைக்கப்பட்டனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய சந்துரு என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
ஆந்திராவில் பேருந்து தீப்பிடித்து இருபது பேர் உயிரிழந்த சம்பவத்தில் விபத்தை ஏற்படுத்தி உயிரிழந்த நபர் பெட்ரோல் பங்கிற்கு நண்பருடன் சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. பைக்கில் பயணித்து உயிரிழந்த சிவசங்கர் அதிகாலையில் மது போதையில் நண்பருடன் அதே பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்கில் தனது மோட்டார் சைக்கிளுக்கு பெட்ரோல் நிரப்ப சென்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. அந்த பங்கில் யாரும் இல்லாததால் பெட்ரோல் நிரப்பாமலேயே திரும்பி சென்றுள்ளனர். இதன் பின்னர் நண்பர் எங்கு சென்றார் என்பது தெரியாத நிலையில் சிவசங்கர் மட்டும் அங்கிருந்து மோட்டார் சைக்கிளை டோன் நகரை நோக்கி ஓட்டி சென்று பேருந்து மீது மோதிய விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். டோன் நகர் அருகில் சிவசங்கர் மாஃபிங் கற்களை பதிக்கும் பணியில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. சென்னையில் தெருநாய் அடுத்தடுத்து சிறுவன் மற்றும் சிறுமியை கடித்த சம்பவம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அம்பத்தூர் ஒரகடம் கோவிந்தராஜ் தெருவைச் சேர்ந்த சிறுமி தன்மதி, சிறுவன் கவிஷ் என இருவரையும் தெருநாய் கடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டின் வெளியே நின்ற சிறுமியை சாதாரணமாக நடந்து வந்த தெருநாய் திடீரென கடிக்க தொடங்கியது. சிறுமி கத்தியும் விடாமல் கடிக்கும் தெருநாயின் வீடியோ வெளியாகி பதைபதைக்க வைத்துள்ளது.
நெல்லை பேட்டை பகுதியில் சாலையில் நடந்து சென்ற பள்ளி மாணவன் தெருநாய்கள் துரத்தி செல்லும் அதிர்ச்சிகர வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. நெல்லை பேட்டை எம்ஜிபி ஒன்றாவது வடக்கு பகுதியில் சாலையில் நடந்து சென்ற மாணவனை பார்த்து நாய்கள் குரைத்துள்ளன. இதனால் அச்சமடைந்த பள்ளி மாணவன் கையில் இருந்து புத்தக பையை கீழே போட்டுவிட்டு தப்பி ஓடியுள்ளார். இதனால் தெருநாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கேரளாவில் சிறுமியை கடித்த நரியின் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் கண்ணூரை அடுத்த கோலாச்சேரியில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களை நரி ஒன்று துரத்தியது. இதில் ஒன்பது வயது சிறுமியை நரி கடித்ததில் கட்டை விரலில் பலத்த காயம் ஏற்பட்டது. இந்நிலையில் சிறுமியை நரி கடித்தபோது பதிவான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க இந்தியா வந்துள்ள ஆஸ்திரேலிய வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் இரண்டு ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்டதாக புகார் கொடுக்கப்பட்டது. நேற்று முன்தினம் காஃபி ஷாப்பில் இருந்து ஹோட்டலுக்கு திரும்பிய கிரிக்கெட் வீராங்கனைகளை பைக்கில் வந்த நபர் பின்தொடர்ந்து சென்று பாலியல் தொல்லை அளித்ததாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பாலியல் தொல்லை கொடுத்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். சேலத்தில் இளைஞர் ஒருவரிடம் கஞ்சா போதையில் தாக்குதல் நடத்தி பணம், செல்போன் பறித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் புதிய பேருந்து நிலையம் மேம்பாலத்தின் மீது திருநெல்வேலியைச் சேர்ந்த இளைஞர் நடந்து சென்றுள்ளார். அப்போது கஞ்சா போதையில் இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேர் அந்த இளைஞரை தாக்கி அவரிடம் இருந்து செல்போன் மற்றும் ரூபாய் இரண்டாயிரம் பணத்தை பறித்து சென்றனர். பாதிக்கப்பட்ட இளைஞர் போலீசில் புகாரளித்த நிலையில் இளைஞர் தாக்கப்பட்ட வீடியோ வெளியாகி அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் அதிவேகமாக சென்ற கார் பாதசாரிகள் மீது மோதியதில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். நாக்லாபுத்தி என்ற பகுதியில் விபத்து நிகழ்ந்துள்ளது. முதலில் இருசக்கர வாகனம் மீது மோதிய அந்த கார் பின்னர் அருகில் இருந்த தடுப்பு மற்றும் பாதசாரிகள் மீது மீதும் மோதியது. இதில் ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் இரண்டு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காரை ஓட்டிய நபர் மது அருந்திவிட்டு வாகனத்தை இயக்கியதாக கூறப்படும் நிலையில் அவரை போலீசார் கைது செய்தனர். விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் இரங்கல் தெரிவித்துள்ளார். வடசென்னை படபாணியில் சாக்கடை வழியாக ஜெயிலுக்குள்ள போதைப் பொருட்களை கடத்தி இருக்காரு இங்க ஒரு இளம் ரவுடி. செல்லுக்குள் சொகுசாக வாழ நினைத்தவரின் கொலை முயற்சி திட்டங்கள் அம்பலமானது எப்படி?
செருப்புக்குள் போதைப் பொருளை மறைத்து வைத்து ஜெயிலுக்குள் கடத்தி வரும் அன்புவின் அசாத்தியத்தை வடசென்னை படத்தில் பார்த்திருப்போம். இந்த கேடித்தனத்தை அப்படியே ஃபாலோ செய்து சாக்கடை வழியாக கஞ்சா, சிகரெட், செல்போன், மதுபானம் போன்ற பொருட்களை சிறைக்குள் கொண்டு வந்து சொகுசாக வாழ்ந்திருக்கிறார் ஒரு பிரபல ரவுடி. திருநள்ளாறு பகுதியைச் சேர்ந்த அந்த ரவுடியின் பெயர் நந்தகுமார். இவருக்கு அம்மா அப்பா ஆசையாக வைத்த பெயர் நந்தகுமார். ஆனால் சேட்டநந்தா என்று சொன்னால்தான் அனைவருக்கும் தெரியும். பார்ப்பதற்கு அப்ராணி போல காட்சி கொடுக்கும் இந்த பால்வடியும் முகம் பல அசால்ட் சம்பவங்களையும் அரங்கேற்றியிருக்கிறது. சாலையில் உள்ள பேரிகார்டை இழுத்துச் செல்வது, அரிவாள் பட்டா கத்தியோடு ரீல்ஸ் போடுவது, கைதாகி போலீஸ் வாகனத்தில் ஏறுவதை ஆள் வைத்து வீடியோ எடுத்து நானும் ரவுடிதான் என இன்ஸ்டாவில் அப்லோட் செய்வது, நீதிமன்ற வாசலிலிருந்து வெளியேறி ஜெயிலுக்கு செல்வதை படம் பிடித்து பந்தா காட்டுவது, இப்படி இவர் காட்டிய அலப்பறைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. வயசுதான் சிறுசு, ஆனா வரலாறு பெருசு. கத்தி பதறும், தலை செதறும். இந்த டைலாக்கை போல இவரின் கிரைம் வரலாறு மிகவும் பெரியது.
வெறும் இருபத்தி மூன்று வயதில் திருநள்ளாறு உட்பட பல்வேறு காவல் நிலையங்களில் பதினைந்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. பலமுறை கைது செய்து சிறையில் அடைத்தும் கையில் மாவு கட்டு போடும் இந்த கைப்பிள்ளை அடங்கவே இல்லை. கடந்த ஏப்ரல் மாதம் இவர் மீது பதினாறு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்ததாக அளித்த புகாரின் பேரில் ரவுடி நந்தா போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கிளை சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த சிறைச்சாலையிலிருந்தே சேட்ட நந்தகுமார் பல குற்ற செயல்களுக்கான திட்டங்களை தீட்டுவதாக போலீசாருக்கு சந்தேகம் எழுந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி நள்ளிரவு போலீசார் சிறைக்குள் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். அப்போது சிறைக்குள் தடை செய்யப்பட்ட பொருட்களான இரண்டு செல்போன்கள், பேட்டரி, சிம் கார்டு போன்றவை கழிவறை பேஷனிலிருந்து எடுக்கப்பட்டது. உடனே நந்தாவின் அறையை அலசியுள்ளனர். அதில் சிகரெட், கஞ்சா, ஓட்கா, வெள்ளை நிற மாத்திரை ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நந்தகுமார் மீது தடை செய்யப்பட்ட பொருட்களை சிறைசாலைக்குள் வைத்திருந்ததாக காரைக்கால் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அதில்தான் பல திடுக்கிடும் உண்மைகள் தெரிய வந்தது. போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட நந்தகுமார் கடந்த ஆறு மாதங்களாக சிறையில் உள்ளார். இதனிடையே சிறையில் வசதிகள் போதாததால் வெளியே உள்ள நண்பர்களின் மூலமாக போதைப் பொருட்களையும் செல்போனையும் சிறைக்குள் கொண்டுவர முயன்றுள்ளனர். இதற்காக சிறையிலிருந்து வெளியேறும் சாக்கடை வழியாக வெளியே இருந்து கயிறை கட்டி போதைப் பொருட்களையும் செல்போன் சார்ஜர் பேட்டரிகளையும் உள்ளே கொண்டு வந்துள்ளார். இப்படியாக பல நாட்கள் இந்த கேடி வேலை நடந்திருக்கிறது. இது மட்டுமின்றி இங்கிருந்து ஒரு கொலை முயற்சி திட்டத்தையும் ரவுடி நந்தா தீட்டியது அம்பலமானது. நந்தகுமார் மீதான போக்சோ வழக்கு காரைக்கால் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. அங்கே பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினர் ஒருவர் சாட்சி அளித்துள்ளார். இதனால் அவர் மீது ஆத்திரமடைந்த நந்தகுமார் சிறையில் இருந்தவாறே செல்போன் மூலம் தனது கூட்டாளிகளை வைத்து சாட்சி சொன்ன நபருக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்கிறார். அதன்படி கடந்த மாதம் பதினாறாம் தேதி இரவு திருநள்ளாறு பேருந்து நிலையத்தில் சிறுமியின் உறவினரை நந்தகுமாரின் கூட்டாளிகள் வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நந்தா சிறையில் இருந்தவாறு கூட்டாளிகளுக்கு தகவல் சொன்னது எப்படி என்று போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில்தான் நந்தகுமார் செல்போனை வைத்து கூட்டாளிகளை ஏவி இப்படி ஒரு பகீர் திட்டத்தை செயல்படுத்தியதும் உறுதியாகியுள்ளது. இளம் வயதில் போதை கெத்து என வாழ்க்கையை தொலைத்துவிடும் இதுபோன்ற ரவுடிகளை சிலர் முன்மாதிரியாக கொண்டு இன்ஸ்டாவில் ஓஜி சம்பவம் என பதிவிட்டுக் கொண்டிருப்பதுதான் கொடுமையிலும் கொடுமை.